தேவனின் கர்த்தத்துவங்கள்.
ஒன்றான மெய்தேவன். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர், உங்களை எகிப்தியரின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள் என்றார். யாத்திராகமம் 6:6-7. தேவன் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவித்து அடிமைத்தனத்திலிருந்து நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகாபுயத்தினாலும் அவர்களுக்கு தண்டனை அளித்து உங்களை மீட்டு என் ஜனங்களாக உங்களை சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருந்து காப்பேன் என்றும், நானே உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் கூறுகிறார். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உபாகமம் 6:4. தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்பதை அறிந்து உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக எனும் கர்த்தருடைய கட்டளையை உன் இருதயத்திலே வைத்து காத்துக்கொள்வாயாக. கர்த்தரே தேவன், வேறொருவரும் இல்லை. 1 ராஜாக்கள் 8:59. சாலமோன் தான் கட்டின தேவாலயத்தின் பிரதிஷ்டை வேளையிலே பலிகளை செலுத்தி இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவும் தன் ராஜ்ய பாரத்துக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜபத்தையும் ஏறெடுத்து பூமியின் ஜனங்கள் எல்லாரும் அறியும்படியாக கர்த்தரே தேவன், வேறொருவரும் இல்லை என்று அறிவித்தான். உன் தேவனாகிய கர்த்தர் நானே, நீ என்னை அன்றி வேறு ஒருவரையும் அறிய வேண்டாம், என்னை அன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை. ஓசியா 13:4. இஸ்ரவேலிலே எப்பிராயீம் மேன்மை பெற்றவனாய் இருந்தான். எனினும் பாகால் விஷயத்திலே அவன் அதிகமாய் பாவம் செய்து வெள்ளியினால் வார்ப்பித்த சொரூபங்களையும் விக்கிரகங்களையும் உண்டு பண்ணினதால் தண்டிக்கப்பட்டு மடிந்து போனான். எனினும் தேவன் ஓசியா தீர்க்கதரிசி வாயிலாக எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறேன், ஆகையால் நீ என்னை அன்றி வேறே தேவனை அறிய வேண்டாம், என்னையன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை என வெளிப்படுத்தினார். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். யோவான் 17:3. ஒன்றான மெய்தேவன் கர்த்தாதி கர்த்தராகிய நீரே, உம்மையும் உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொள்வதே நித்திய ஜீவனை அடைவதற்கு வழியாகும் என்று இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு கற்பித்தார், போதித்தார்.